அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோ. இது நம்ம சேனல் Joean one seven. இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சைனாவில் ஒரு நியூஸ்க்கு வந்தது. சைனாவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹுவாங் பிங் இந்த முதியவர் வந்து என்ன பண்ணியிருக்காருனாக்கா, கவர்மெண்ட் வந்து ரோடு புதுசாக ஒரு நேஷ்னல் ஹைவே போடுறேன்னு சொல்லி ரோடு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவருடைய வீடை சார்ந்து தான் அந்த ரோடு வருது. அந்த சுற்றி இருக்கிற எல்லா நிலத்துல இருக்கிற ஓனர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு வந்து இடம் கொடுத்துட்டாங்க. பட் இவர் மட்டும் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் கொடுக்க மாட்டேன், சாவர வரைக்குமே நான் என் வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சி ஃபைட் பண்ணி அவர் கொடுக்கல. ஸோ இவருக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் வரைக்குமே வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க அந்த வீடு வாங்குறதுக்கு. அவர் வந்து இல்லை, நான் ரெண்டு கோடினாலும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. இதில் என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, அந்த வீடு ஒர்க்கு ஸ்டா சாரி இந்த road work road work start ஆன உடனே ஒரே புகையும் நாய்ஸ் பொல்யூஷனும், வண்டிங்கெல்லாம் போய் வருது, ஒரே டஸ்ட்டும்னால இவரால் வந்து அந்த வீட்டில் இருக்கவே முடியலைங்களாமா. ஸோ என்ன பண்ணிடுவாருன்னா, பகலில் ஒர்க் நடக்கிறனால இவர் அங்கேருந்து கிளம்பிடுவாருங்களாமா. அவருடைய பேரனை கூப்பிட்டு வெளியில் போய் ஈவினிங் நைட்டு மட்டும்தான் வீட்டுக்கே வருவாராமா. இது போக போக வந்து இந்த தொல்லை ஜாஸ்தி ஆக ஆரம்பித்து, நாய்ஸ் பொல்யூஷன், வண்டிங்க போய் வரனால ரொம்ப அதிகமாக சவுண்டு வரனால, அது ஃபோட்டோ நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த வீடு சுற்றி தான் அவ்வளோ பெரிய ஹைவே இருக்குது. ஸோ இவரால் வந்து அங்கே வாழவே முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் யோசிச்சிருக்கார் இவர், அட ஒரு நல்ல ஆஃபர் வந்தது. என்ன ப்ரா என்ன ப்ராப்ளம்னா, இவர் வந்து ரெண்டு கோடி கவர்மெண்ட் சொன்னதை இவர் எதிர்பார்த்துருக்காரு, இனி கொஞ்சம் டிமாண்ட் பண்ணலாம், அதுக்கு மேலே கேட்கலான்னு டிமாண்ட் பண்ணலான்னு எதிர்பார்த்துருக்காரு. ஸோ அது வந்து கவர்மெண்ட் சைடில் கிடைக்கல. அவங்க க ஃபைனலாக ரெண்டு கோடிக்கு தான் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ரெண்டு கோடியும் போயிடுச்சு. இவரால் வந்து அங்கே வாழ முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அந்த முதியவர் வந்து இப்போ தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ லேட்டராக புரியுது, வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து வரும்போது அதை பயன்படுத்தலைன்னா நம்ம இப்போது எந்த நிலைமைக்கு ஆளாகுன்றது வந்து ஒரு உதாரணமாக இருக்குது. ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.